Hi friends, homemade fruit custard எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே ஈஸியாக ஹெல்த்தியான ஒரு இது ஸ்நாக்ஸ் தான் குட்டீஸுக்கு. வெளியில் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வீட்டிலேயே ரெடி பண்ணி கொடுக்கலாம். வாங்க, இது என்னென்ன வேணும், எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து வீட்டில் இருக்கிற எல்லா ஃப்ரூட்ஸும் எடுத்து வச்சிட்டேன். கொஞ்சம் கூடவே வந்து பார்த்திங்கன்னா அரை லிட்டர் பால் எடுத்து வச்சிட்டேன். பால், கஸ்டர்ட் பவுடர், மாதுளை, banana, apple, watermelon, grapes, nuts, பாதாம், முந்திரி, பிஸ்தா வேணால் எடுத்துக்கோங்க. நான் வந்து பிஸ்தா சேர்க்கல, பாதாம் முந்திரி மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் நமக்கு அரை லிட்டருக்கு எந்தெந்த அளவுக்கு குவான்டிட்டி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஃபோர் பனானா, கொஞ்சம் கிரேப்ஸ், வாட்டர்மெலன், ஒரு மாதுளை, ஒரு ஆப்பிள், பாதாம் பாதாம் முந்திரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. எல்லாமே நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சதுக்கப்புறமா அரை லிட்ரு பாலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் லிட்ரு ஒரு கப்லேயும் இன்னொரு கால் லிட்டர் வந்து இன்னொரு கப்லேயும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு தான் வந்து பிரித்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு லிட்டர் எடுக்கிறீங்க அப்படின்னா அரை லிட்டர் வந்து ஒரு பவுல்லையும் இன்னொரு அரை லிட்டர் வந்து இன்னொரு பவுல்லையும் எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து அரை லிட்டர் தான் எடுத்தேன். நீங்கள் ஒரு லிட்டர் எடுக்கிறப்ப பாதிக்கு பாதியை எடுத்துக்கோங்க. இப்போ அந்த அரை லிட்டர் பால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காயட்டும். நம்ம எப்போவுமே பால் காய வைக்கிற மாதிரி காய வச்சுக்கலாம். இப்போ கீழே எடுத்து வச்சுருக்க கால் லிட்டர் பால் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதில் வந்து நம்ம கஸ்டர்ட் பவுடர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பவுடர் வந்து திட்டு திட்டாக இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக மிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாலுமே வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிட்ருக்கு. பால் வந்து பொங்கலுக்கு வர மாதிரி நல்லா காய வச்சுக்கோங்க. பாருங்கள், பால் பொங்குற ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இப்போ இது கூட ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒயிட் சுகர் சேர்த்து செஞ்சிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். நீங்கள் ப்ரௌன் சுகராக இருந்தாலும் இதை ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒயிட் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சுகர் வந்து அடுப்பில் இருக்குது அப்படிங்கன்னா சீக்கிரமாகவே கரைஞ்சிரும். இப்போ இது கூட நம்ம வந்து பவுடர் வந்து மிக்ஸ் பண்ணி கரைச்சி வச்சுருக்கோம்ல பச்சை பாலில், அதை வந்து கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு வந்து ஸ்லிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும். ரொம்பவே ஈஸியான ஒரு வேலை தான். நம்ம மார்னிங் ரெடி பண்ணோம் அப்படின்னா ஈவினிங் குட்டீஸ்க்கு கொடுத்துடலாம். ஒரு two hours three hours fridge ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கூலிங்காக கொடுத்தோம் அப்படின்னா குட்டீஸ் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும், நல்லா கொஞ்சம் கெட்டி ஆகிட்டுருக்கு. ரொம்ப கெட்டியாக விட்டுறாதீங்க, ரொம்ப வந்து தண்ணியாட்டவோ ஆஃப் பண்ணிடாதீங்க.
பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா நீங்கள் அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இது வந்து ஒரு டூ ஹவர்ஸ் வந்து நல்லா ஆறட்டும். ரொம்ப சூடாக இருக்கும், கொதிக்கும். இது வந்து ஒரு டூ ஹவர்ஸ் நல்லா ஆறட்டும். பாருங்கள், இந்த மாதிரி திக்காக இருக்கட்டும். ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக இருந்தால் போதும். இப்போ டூ ஹவர்ஸ் ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். நீங்கள் அதே பவுலில் வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து நான் பாதி தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நான் எடுத்து வச்சுருக்க எல்லா ஃப்ரூட்ஸ்லையுமே வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி அளவுக்கு போட்டுட்டேன். ஏன்னா இந்த பவுல் வந்து இவ்வளோ தான் பிடிக்கும் அப்படிங்கிறனால இன்னொரு பவுலில் வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதில் வந்து பிளாக் கலர் கிரேப்ஸ் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது ஃப்ரூட்ஸ் உங்களுக்கு வேணுனாலும் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கண்டிப்பாக பனானா வேணும். பனானா இருந்தால் டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். கடைசியாக வந்து இது கூட நம்ம வந்து நட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நட்ஸு ஓட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றப்ப டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக ரெடி ஆயிருச்சு. ஃபைனலாக மேலே கொஞ்சம் நட்ஸ் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா ரொம்பவே கூலிங்காக இருக்கும். இப்போ ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் பவுலில் சர்வ் பண்ணி சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ரெடி பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு வீக்லி ஒன்ஸ் நான் இந்த மாதிரி கண்டிப்பாக ரெடி பண்ணிடுவேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து நம்ம டூ டு த்ரீ டேஸ் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். நான் கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிடுவேன். அப்போ தான் எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு வந்து ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிறனால குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் நீங்களும் ரெடி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Keep support.